இதை வந்து காலையில் பதினாலு தடவையும் சாயங்காலம் டியூஷன் படிக்கும்போது ஒரு செவன் டைம்ஸும் இதை நீங்கள் ரெகுலராக உங்களுடைய பிள்ளைகளை ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. டெமோ பண்ணி காட்டுக்கலாம். ரெடி? தம்ஸை பிடிச்சிக்கலாம். மெதுவாக உள் சுவாசம் பண்ணி கீழே உட்காரலாம். காலை நல்லா நம்ம சோல்ற அளவுக்கு கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கலாம். Start. Ready? One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven and twelve. One more. Thirteen and fourteen.
Super தை.